ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம வந்து பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் யூனிட் சிக்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிக்கிற ஸ்டேஜுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். இன்னும் வந்து பர்சனாலிட்டி மட்டும்தான் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பர்சனாலிட்டியை ஒன் ஆர் டூ வீடியோஸில் கவர் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்து இருக்கேன். ஓகேங்களா? சரி, அதை பார்த்துக்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கற்கும் திறன் குறைபாடு அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இது எல்லாமே நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இன்டெலிஜென்ஸில் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இன்டெலிஜென் இன்டெலிஜென்ஸில் வந்து பார்த்தா இந்த லேர்னிங் டிசபிலிட்டிஸ், ஓகேங்களா? அதாவது கற்கும் திறன் குறைபாடு. ஏன்னா நம்ம எப்படின்னா கற்கும் திறன் குறைபாடு இருக்குது. நம்மளுக்கு வந்து சிலபஸில் ஒரு நாலு நோய்கள் கொடுத்துருக்காங்க. அந்த டிசபிலிட்டிஸ் மட்டும் தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே கைஸ், ஸோ பார்க்கலாம் பாருங்க. கற்கும் திறன் குறைபாடு, லேர்னிங் டிசபிலிட்டிஸ். தகவல்களை பெறுதல், ஒழுங்குற அமைத்தல், நினைவில் இருத்தல், பொருள் உணர்தல் ஆகியவற்றில் பாதிப்பை ஏற்படக்கூடிய கோளாறுகளே கற்கும் திறன் குறைபாடு என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட தகவல்களை பெறக்கூடியதாக இருக்கட்டும், அதை ஒழுங்கமைச்சு பார்க்கக்கூடியதாக இருக்கட்டும், அப்படின்னா அதை மனப்பாடம் பண்ணி மக்கப் பண்ணி நிலவில் வைக்க மெமரியில் வைக்கக்கூடியதாக இருக்கட்டும், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான மீனிங்கை புரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அப்படி பாதிப்பு ஏற்படக்கூடிய அந்த கோளாறுகளை தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா கற்கும் திறன் குறைபாடு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்றாங்க? கற்கும் திறன் குறைபாடு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ கற்கும் திறன் குறைபாடு உடையோருக்கான சங்கம் எங்க இருக்குன்னா கனடால இருக்குங்க. கற்கும் திறன் குறைபாடு உடையோருக்கான அந்த சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கனடால இருக்கு. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, நம்ம இந்த கற்கும் திறன் குறைபாட்டுக்கான குறைபாட்டு நோய்கள் சிலபஸ்ல இருக்கக்கூடிய நான்கு நோய்கள் பார்க்கலாம் பாருங்க. ஒன்று டிஸ்லெக்சியா, அடுத்து டிஸ்கால்குலியா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிராஃபியா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிராக்சியா. ஓகேங்களா? இந்த நான்கு டிசீஸ் தான் வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் ஒன்று ஒன்று நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிஸ்லெக்சியா தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ டிஸ்லெக்சியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வாசிக்கும் திறன் குறைபாடு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானதுங்க டிஸ்லெக்சியா. ஸோ வாசிக்கும் திறன் குறைபாடுடைய அந்த நோயை தான் நம்ம என்ன சொல்றோம், டிஸ்லெக்சியா அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ மாணவர்கள் வந்து வாசிக்கிறதுல வந்து சிரமப்படுவாங்க. எழுத்துக்களை வந்து மாறி மாறி படிப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா தாவை வந்து பார்த்தோன்னா ஞா அப்படின்னுவாங்க, பாவை வந்து மான்னுவாங்க. இந்த மாதிரி எழுத்துக்களை மாத்தி மாத்தி படிப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து பொருள் புரியாது, அந்த வாசிக்கிற திறன் குறைபாடா இருக்கும். அடுத்து எழுத்து பிழைகள், இதை மாத்தி மாத்தி படிக்கிறதுனால தான் அந்த எழுத்து பிழைகள் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப நீண்ட வார்த்தையை படிக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. அந்த எழுத்து பிழைகளும் வந்து அதில் வரக்கூடியதா இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட அறிகுறிகள் தான் அந்த மாணவர்கள்ட்ட காணப்படும் டிஸ்லெக்சியா அப்படின்ற குறைபாடு இருக்கக்கூடிய மாணவர்கிட்ட. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பி மற்றும் டி. ஓகேங்களா? ஸோ பி டி ஸோ இது ரெண்டுத்துக்கான வேரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடுத்துக்க முடியாம என்ன பண்ணுவாங்க, பெரிய அளவில் குழப்பம் அடைவாங்க. ஸோ அது இந்த நோய்க்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டை நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து வாசிக்கும் போது வார்த்தைகளை விடுதல். ஓகேங்களா? ஸோ தமிழோ ஆங்கிலமோ வாசிக்கிறாங்க அப்படின்னா வாசினே போவாங்க, இடையில இடையில வந்து பார்த்தா ஒரு சில வார்த்தைகளை விட்டுட்டு விட்டுட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே எதில் வரும் அப்படின்னா இந்த டிஸ்லெக்சியால தான் வந்து வரக்கூடியதா இருக்கும். குழந்தைகள் வந்து பார்த்தோன்னா சாதாரண நுண்ணறிவு பெற்றவராகவே காணப்படுவார். நோய் இருந்தாலும் அவங்களோட நுண்ணறிவு வந்து சாதாரண சாதாரண எவ்வளோ பார்த்துருக்கோம் நம்ம, ஒரு ஹண்ட்ரட்ல இருந்து ஹண்ட்ரட்ல இருந்து ஹண்ட்ரட் not nine வரலும் தான் சாதாரண பார்த்துருக்கோம். இந்த நுண்ணறிவு பெற்றவர்களாக தான் வந்து இவர்கள் வந்து காணப்படுவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டிஸ்லெக்சியா பார்த்தோம். இது வந்து வாசிக்கும் திறன் குறைபாடு, வாசிக்க சிரமப்படுவாங்க, எழுத்துக்களை மாறி மாறி படிப்பாங்க, எழுத்து பிழைகளை உருவாக்குவாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது டிஸ்கால்குலியா. ஓகேங்களா? டிஸ்கால்குலியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணித குறைபாடு நோய். ஓகேங்களா? ஸோ கணிதத்துல அந்த திறன்ல குறைபாடு ஏற்படக்கூடிய நோய் தான் என்னன்னு சொல்றாங்க, டிஸ்கால்குலியா. ஓகேங்களா? அப்ப கால்குலேஷன் அப்படின்றது இதுல வந்துச்சு பாருங்க. இதை வச்சு நீங்க கணித குறைபாடு நோயின்னு கண்டுபிடிச்சிடலாம். இவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்களை எண்ணுவதில் சிரமப்படுதல். ஓகேங்களா? ஸோ எண்ணில் வந்து நம்பரை கவுண்ட் பண்றதோ இல்லை கூட்டுறதோ கழிக்கிறதோ இல்லை தொடர்ச்சியாக சொல்றதுல என்ன பண்ணுவாங்க, பெரிய அளவு சிரமப்படுவாங்க. கோட்பாடுகளை நினைவில் வைத்த சிரமம். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு தியரி, மேக்ஸ்ல வரக்கூடிய ஏதோ ஒரு தியரி, தேல்ஸ் தேரமோ இல்லை பித்தாகரஸ் தேரமோ ஏதோ ஒரு தேரம், அந்த மாதிரி தேற்றத்தை வந்து நம்ம சொல்றப்போ அதை வந்து அவங்க நினைவில் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணுவாங்க, பாதிக்கப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட அறிகுறிகள். அடுத்து நேரம் மற்றும் பணம் எண்ணுவதில் சிரமம். ஸோ டைமை பார்த்து சொல்லு போனால் வாட்சில் டைம் பார்த்து சொல்றதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை எண்ணி கொடுப்பான்னு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்தா அதை எண்ணி கொடுக்கறதுல வந்து அவங்க சிரமப்படுவாங்க. ஸோ இது எல்லாமே இந்த டிஸ்கால்குலியாவோட அறிகுறிகள். ஓகேங்களா? ஸோ இதுல எடுத்துக்காட்டா என்ன பார்க்கலாம் அப்படின்னா கணித வாய்ப்பாடுகளை மறத்தல். ஓகேங்களா? ஸோ அந்த பெருக்கல் வாய்ப்பாடுகளை என்ன பண்ணிடுவாங்க, மறந்துடுவாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கணித குறியீடுகளை மறத்தல் ரொம்ப முக்கியம். பிளஸ் எது, மைனஸ் எது, பெருக்கல் எது, வகுத்தல் எதுன்றத அந்த குறியீடுகளை என்ன பண்ணிடுவாங்க, மறந்துடுவாங்க. இது எல்லாமே எதுல வரக்கூடியது அப்படின்னா இந்த டிஸ்கால்குலியால தான் வந்து வரக்கூடியது. இது வந்து ஒரு கணித குறைபாட்டு நோய். ஸோ எண்கள் என்றது கோட்பாடு நினைவில் வச்சுக்க மாட்டாங்க, பணம் நேரத்தை வந்து சரியான பார்க்கறது வந்து சிரமப்படுவாங்க. ஸோ கணித வாய்ப்பாடுகளை மறந்துட்டு கணித குறியீடுகளை வந்து மறக்கிறது எல்லாமே இதுல வரக்கூடியது. அடுத்து டிஸ்கிராஃபியா, தேர்ட் ஒன்னுதுங்க டிஸ்கிராஃபியா அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஸோ டிஸ்கிராஃபியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எழுதுதல் திறனில் குறைபாடு. ஸோ டெஸ்கிரைப் பண்ணு அப்படின்னா அது எழுதுறது தானே, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுதுதல் திறனில் குறைபாடு உள்ள நோய் தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, டிஸ்கிராஃபியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்களோட கையெழுத்து அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா மோசமான கையெழுத்து, கையெழுத்து வந்து ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். எழுத்து பிழைகள் எழுதுறப்ப நிறைய எழுத்து பிழைகள் வந்து உருவாக்குவாங்க. ஒரு கோர்வையா வந்து எழுத தெரியாமை. ஓகேங்களா? ஒரு விஷயத்தை எடுத்து எழுதுறாங்கன்னா அது ஒரு கோர்வையா எழுதாம ஒரு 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 தொடர்ச்சி இல்லாம என்ன பண்ணுவாங்க, மாத்தி மாத்தி வந்து எழுதுவாங்க. இதெல்லாம் அந்த நோயோட வந்து அறிகுறிகள். ஸோ இப்போ இதுல எப்படின்னா எடுத்துக்காட்டு சொல்லலாம் அப்படின்னா, ஸோ ஒரு டீச்சர் வந்து கரும்பலகையில் ஒரு விஷயத்தை எழுதி போறாரு அப்படின்னா அதை பார்த்து எழுதுறப்ப என்ன பண்ணுவாங்க, பார்த்து எழுத வந்து சிரமப்படுவாங்க. கையெழுத்து நோட்டுகள் எழுத சிரமப்படுது. So two line four line எழுத கொடுக்குறப்ப அதையும் வந்து கரெக்டான அந்த எந்த கூட தொடணும், எது மேலே போகணும் கீழே போன்றது வந்து அதெல்லாம் வந்து இவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. இதுதான் நான் சொல்றாங்க அப்படின்னா டிஸ்கிராஃபியா அப்படின்னு சொல்றாங்க, எழுதுதல் திறனில் உள்ள குறைபாட்டு நோய். ஓகேங்களா? இதனோட அறிகுறிகள் மோசமான கையெழுத்து, எழுத்து பிழைகள், கோர்வையாக எழுத தெரியாமை.
ஸோ கரும்பலகைகளை பார்த்து எழுத சிரமப்படுவாங்க, கையெழுத்து நோட்டுகள் எழுதும் சிரமப்படுவாங்க. அடுத்து லாஸ்ட்டாக நம்மளுக்கு கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிராக்சியா தான் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னதுங்க? டிஸ்பிராக்சியா கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிராக்சியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டிசிடி அப்படின்னு அழைக்கப்படுது, டெவலப்மெண்ட் கோஆர்டினேஷன் டிசார்டர். ஓகேங்களா? இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த எக்ஸ்பிளனேஷன் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசிடி அப்படின்னா டெவலப்மெண்ட் கோஆர்டினேஷன் டிசார்டர். ஓகேங்களா? அதாவது வளர்ச்சி சார் வளர்ச்சி சார் ஒருங்கிணைப்பு கோளாறு. தமிழ்ல சொல்றப்ப என்ன சொல்லுவாங்க? வளர்ச்சி சார் ஒருங்கிணைப்பு கோளாறு அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல ஒரு மிஸ்டேக் இருக்கு, இங்க ஆறு வந்திருக்கணும், டைப் பண்றப்ப விட்டுருக்கேன். ஓகேங்களா? அது நான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்குறப்ப கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். டெவலப்மெண்ட் கோஆர்டினேஷன் டிசார்டர், வளர்ச்சி சார் ஒருங்கிணைப்பு கோளாறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடல் இயக்கத்திறன் குறைபாடு. அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உடலை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மூவ் பண்ண தெரியாது, ஒரு அந்த செயல்பாடுகள் செய்ய தெரியாது. இது வந்து அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வந்து ஒரு பிரச்சனையாக வந்து இருக்கக்கூடியதா இருக்கும். எதுங்க? இந்த டிஸ்பிராக்சியா அப்படின்ற அந்த நோய். ஓகேங்களா? என்ன அப்படின்னா பட்டன் வந்து சரியா போடாம, ஆமா நீங்க பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈடு இதுவாக போட்டுக்க மாட்டாங்க, ஈவனா போடாம ஸோ மேலே கீழே மாத்தி போட்டிருப்பாங்க. அதையும் வந்து அவங்க அப்படியே வந்திருப்பாங்க ஸ்கூலுக்கே, நீங்க பார்க்கலாம். அடுத்து விளையாடுவதில் சிரமம். ஸோ எல்லாரும் விளையாடிட்டு இருப்பாங்க, ஆனா இவங்க மட்டும் ஒரு ஓரமா உட்காந்து அவங்க விளையாடுறத வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அடுத்து தோற்றத்தில் தடுமாற்றம். ஓகேங்களா? ஸோ சரியா தலைவாராம இருக்கிறது, ஒழுங்கா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணாம இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோற்றத்துல வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறைபாடுகள் வந்து காணப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எதில் வரக்கூடியது அப்படின்னா இந்த டிஸ்பிராக்சியா அப்படின்ற நோயில வரக்கூடியது. இவங்களுக்கு இந்த டிஸ்பிராக்சியா நோய்க்கு இவங்களோட நுண்ணறிவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஏன்னா அது உடல் இயக்கத்துல ஏற்படுற அந்த ஒரு குறைபாடு தான். ஓகேங்களா? இதுல வந்து இந்த வாழ்க்கை திறனை வந்து படுறதுக்கு இவங்க ரொம்ப இடர்படுவாங்க. வாழ்க்கை திறனை வந்து எப்படி வாழணும், எப்படி எல்லாரும் கூட பழகணும், எப்படி வந்து இதுவாக இருக்கணுன்ற அந்த கோட்பாடுகள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்யறது எப்படி பண்ணணுன்றதுலாமே இவங்க சிரமம் வந்து ரொம்ப படுவாங்க. இது வந்து இந்த நோயோட ஒரு முக்கியமான ஒரு இது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இதில் டிஸ்பிராக்சியா பார்த்தோம். டிசிடி அப்படின்னா டெவலப்மெண்ட் கோஆர்டினேஷன் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்ச்சி சார் ஒருங்கிணைப்பு கோளாறு, உடல் இயக்கத்திறன் குறைபாட்டால் ஏற்படக்கூடியது, வாழ்நாள் முழுவதும் தொடரக்கூடியதாக இருக்கும் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறோம் பாருங்க. ஸோ இதில் கற்கும் திறன் குறைபாடு, லேர்னிங் டிசபிலிட்டிஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட பொருளை உணர்த்தோ இல்லை ஒழுங்கா அமைத்தோ நினைவில் வைக்கிறதோ வந்து பிரச்சனை தான் நம்ம என்ன சொல்லுவோம், கற்றல் திறன் குறைபாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கற்கும் திறன் குறைபாடுகளுக்கான சங்கம் வந்து கனடாவில் இருக்கு. ஸோ என்னோட குறைபாட்டு நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா dyslexia, dyscalculia, dysgraphia and dyspraxia, இது நாலுமே வந்து இதனுடைய குறைபாட்டு நோய்கள். ஸோ டிஸ்லெக்சியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாசிக்கும் திறன் குறைபாடு. ஸோ வாசிக்கிறதுல சிரமப்படுவாங்க, அந்த பிக்கு டிக்குமே குழப்பத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. அடுத்து டிஸ்கால்குலியா அப்படின்னா இது முழுக்க முழுக்க கணித குறைபாட்டு நோய் தான் வந்து எண்ணுவதில் நேரம் மற்றும் பணம் கூடுதலாக வந்து தப்பு பண்ணுவாங்க. அடுத்து டிஸ்கிராஃபியா அப்படின்னா எழுதுதல் திறன் குறைபாடு, இவங்களோட கையெழுத்து மோசமா இருக்கும், எழுதுதல ரொம்ப சிரமப்படுவாங்க. அடுத்து டிஸ்பிராக்சியா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது டிசிடி, டெவலப்மெண்ட் கோஆர்டினேஷன் டிசார்டர் அப்படின்னு அழைக்கப்படுது, வளர்ச்சிசார் ஒருங்கிணைப்பு கோளாறு. இது வந்து உடலியக்க திறனுக்கான குறைபாடு, வாழ்நாள் முழுவதும் வந்து தொடரக்கூடியதாக இருக்கும். ஸோ பட்டன்கள் சரியா போடாமை, விளையாடுவதில் சிரமம், தோற்றத்தில் தடுமாற்றம், இதெல்லாம் அந்த நோயோட அறிகுறிகளாக வந்து இருக்கும். ஓகேங்களா?
ஸோ கைஸ், வெற்றிகரமாக வந்து இந்த நோய்களும் உங்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டேன். அடுத்து பர்சனாலிட்டி வந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குமோ அதை நான் முடிச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து இந்த சிலபஸ் இதுக்கான ஃபீட்பேக்கும் கொடுத்துறேன். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டெட்டுக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அதுக்கான லைவ் டெஸ்ட் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் வந்து லைவ் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் வந்து பார்த்துக்க சொல்லுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.